வணக்கம். குரங்கம்மை நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் பரவியுள்ளது. புதிய வகை ஒரு மாறிய குரங்கம்மை வைரஸ் பாதிப்பால் அதிகம் பேர் உயிரிழக்கின்றனர். மேலும் வேகமாக பரவுகிறது. அதனால் உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் அவர்கள் கொரானா நோய்க்கு அறிவித்தது போல் பதினான்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி பொது சுகாதார அவசர நிலையை அறிவித்துள்ளார். தமிழகத்தின் சிறந்த மருத்துவத்துறை குரங்கம்மை தடுப்பு தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. கொரானா தொற்று போல் வேறு நாடுகளிலிருந்து தமிழ்நாட்டில் குரங்கம்மை பரவ அதிக வாய்ப்பு உண்டு. குரங்கம்மையும் பெரியம்மையும் ஆர்த்தோ பாக்ஸ் குடும்பத்தைச் சார்ந்தது. குரங்கம்மை குரங்கு பாக்ஸ் வைரஸால் பரவுகிறது. குரங்கம்மை வைரஸ்கள் zoonotic தொற்று ஆகும். zoonotic தொற்று என்றால் ஒரு நோய் விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும். பின்னர் மனிதர்களுக்குள் ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கும் பரவும். குரங்கம்மை பாதிக்கப்பட்டவரிடம் நெருங்கி பழகுபவர்களுக்கு குரங்கம்மை பரவும். குரங்கம்மை நோய் தொற்றால் முதலில் காய்ச்சல் உருவாகும். பின்னர் தலைவலி, தசை வலி, முதுகுவலி, குளிர், நிண நீர்க்கட்டி வீக்கம் இருக்கும். அடுத்து தோலில் சீழ் நிரம்பிய கொப்பளப்புண் முகம், வாயின் உள்ளே, கைகள், கால்கள், மார்பு, பிறப்புறுப்புகள், ஆசனவாய் போன்ற பகுதிகளில் உருவாகும். இந்த கொப்புளம் சிலருக்கு அரிப்பு மற்றும் வலியை ஏற்படுத்தும். இந்த குரங்கம்மை தாக்கம் நோயின் சக்திக்கு உட்பட்டும் தனிநபர் நோய் எதிர்ப்பு சக்திக்கு உட்பட்டும் இரண்டு முதல் நான்கு வாரங்கள் நீடிக்கும். பின் படிப்படியாக கட்டப்படும். குரங்கம்மைக்கு அங்கீகரிக்கப்பட்ட வைரஸ் தடுப்பு மருத்துவ சிகிச்சைகள் எதுவும் இல்லை. குரங்கம்மை ஒரு சுய வரம்பிற்குட்பட்ட நோயாகும். உண்மையில் நமது உடல்தான் குரங்கம்மை நோய்க்கு எதிர்ப்பு சக்தி என்ற இம்யூனோகுளோபினை உருவாக்க வேண்டும். அதற்கு நல்ல புரத சத்து உள்ள பால், முட்டை, வெண்கரு போன்ற உணவுகளை சாப்பிடுங்கள். மேலும் கிளைக்கான் என்ற எட்டு வித குளுக்கோஸ் அதிகம் உள்ள சப்போட்டா, மாதுளம், கர்ப்பூர வல்லி பழங்கள் சாப்பிட இம்யூனோகுளோபின் என்ற நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் உருவாகி குரங்கம்மை சீக்கிரம் குணமாகும். நமது தமிழ் மருத்துவத்தில் அம்மைக்கு வேம்பையும் மஞ்சளையும் பல வருடங்களாக உபயோகப்படுத்துகின்றனர். வேம்பில் உள்ள நிம்புலின் என்ற இரசாயனப் பொருள் அம்மை குடும்ப வைரஸ்களுக்கு நல்ல மருந்து. சீன மருத்துவர் லீஹேக் அவர்கள் சிக்கன் பாக்ஸ் மற்றும் அம்மை குடும்ப நோய்களுக்கு வேம்பு மற்றும் செவந்தி போட்டி நல்ல மருந்து என்று ஆய்வு செய்து காப்புரிமம் பெற்றுள்ளார். பங்களாதேஷைச் சேர்ந்த டாக்டர் பானிக் மஞ்சள் குரங்கம்மைக்கு ஒரு நல்ல மருந்து என்று ஆய்வு செய்து காப்புரிமம் பெற்றுள்ளார். ஆங்கில மருத்துவர்கள் குரங்கம்மைக்கு உடல் வலி, காய்ச்சலுக்கு பெராசெட்டமல் போன்ற வலி நிவாரணிகளையும் அரிப்புக்கு சிட்ரசன் போன்ற ஆன்டி ஹிஸ்டமின் கொடுப்பார்கள். குரங்கம்மை உள்ளவர்கள் சொறிவதை தவிர்க்க வேண்டும். சொரிந்தால் புண்ணாகி இரண்டாம் நிலை தொற்று ஏற்பட்டு காய்ச்சல் உருவாகும். அரிப்புக்கு வேப்பிலையை படத்தில் உள்ளது போல் சிறிய கட்டாக கட்டி அதைக் கொண்டு தடவிச் சொறிய புண்கள் உண்டாகாது. குரங்கம்மை நோயாளிகளை தனி அறையில் தனிமைப்படுத்த வேண்டும். குரங்கம்மை உள்ள ஒருவருடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்தால் குழந்தைகள் முதல் எல்லாருக்கும் பரவும். மனதை ஆரோக்கியமாக வைப்பது மூலம் நோய்கள் சீக்கிரம் குணமாகும். உங்கள் வீட்டில் குரங்கம்மை இருப்பது உறுதியானால் வீட்டின் முன் வேப்பிலையை தொங்கவிட மறக்க வேண்டாம். இதனால் மற்றவர்கள் உங்கள் வீட்டிற்கு வந்து குரங்கம்மை தொற்றிப் பெறுவதிலிருந்து தப்பிக்கலாம். குரங்கம்மை பாதிப்பு பக்க விளைவாக நுரையீரல் நிமோனியா, மூளைக்காய்ச்சல், கண் பார்வை குறைபாடு, பாக்டீரியா தொற்று ஏற்படலாம். பெரியம்மையும் குரங்கம்மையும் ஒரே குடும்பத்தைச் சார்ந்ததால் பெரியம்மை தடுப்பூசி பெற்றுக் கொண்டவர்களுக்கு குரங்கு அம்மை எண்பத்தைந்து சதவீதம் பேருக்கு வராது என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். பெரியம்மையை ஒழித்து விட்டதால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் வருடத்திற்கு பின் பெரியம்மை தடுப்பூசி தயாரிப்பு உலகெங்கிலும் நிறுத்தப்பட்டு பெரியம்மை தடுப்பூசி போடுவது நிறுத்தப்பட்டது. அதனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் வருடத்திற்கு பிறகு பிறந்தவர்களுக்கு குரங்கம்மை தொற்று பாதிக்க அதிக வாய்ப்பு உள்ளது. இப்பொழுது ஜின்னியோஸ் என்ற இரண்டு டோஸ் தடுப்பூசியை பெரியம்மை மற்றும் குரங்கம்மையை தடுக்க உலக சுகாதார நிறுவனத்திடம் உரிமம் பெற்றுள்ளது. குரங்கம்மையை கட்டுப்படுத்தவும் குரங்கம்மை நோயறிய உதவும் சாதனங்கள், தடுப்பூசிகள், மருத்துவ பராமரிப்புக்கான பொருட்கள் மற்றும் பிற கருவிகள் எல்லாம் குறைந்த வருமானம் கொண்ட நாடுகளுக்கு சமமாக எளிதாக கிடைக்க உலக சுகாதார நிறுவனமும் யூனிசெப் என்ற குழந்தைகள் நிதியமும் பில் மெலிண்டா கேட்சு அறக்கட்டளையும் ஒன்றாக பணியாற்றி வருகிறது. குரங்கம்மை தாக்கத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உலக சுகாதார நிறுவனம் குரங்கம்மையை பற்றியும் அதற்கான மருத்துவம் பற்றி ஒரு நூல் இலவசமாக போட்டுள்ளனர். நீங்கள் குரங்கம்மையை பற்றி அதிகம் அறிய விரும்பினால் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் போன் நம்பர் அல்லது இமெயில் போட்டால் நாங்கள் அந்த நூலை பிடிஎஃப் ஆக உடன் அனுப்புவோம். ஆரோக்கியமே ஆனந்தம் என்ற வலைத்தளத்துக்காக இந்த பதிவை உருவாகியது டாக்டர் சாமுவேல் புருஷோத்தமன். இந்த பதிவு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்கள். வணக்கம்.